ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து காஞ்சிபுரம் மார்க்கெட், அதாவது புதுசாக ஒரு மார்க்கெட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மார்க்கெட்டுக்கு போய் காயெல்லாம் எவ்வளோ ரேட்டு, சந்தைக்கும் மார்க்கெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ், நமக்கு எவ்வளோ ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்கள் ஊரில் காயெல்லாம் என்ன ரேட்டுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போகலாமா மார்க்கெட்டுக்கு? 60 ரூபா கிலோ, 60 ரூபா வாங்க.
நீ எப்போ நான் கூப்பிட்றேன்.
ஏங்க
எவ்வளோ வெங்காயம்?
40 50. எவ்வளோ?
இருங்க நான் பார்க்குறேன். இல்லைன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இல்லை ஆனால் வெங்காயம் போன வண்டியை வச்சு செஞ்சிச்சு.
வெங்காயம் போன டைம் ரொம்ப இதுவாயிடுச்சுங்க.
அப்புறம் எங்கே வரியா?
போடுங்க, நல்லா போடுங்க. ஏங்க ஆனால் மார்க்கெட்டை விட சந்தையில் தான் பெஸ்ட்டு. இங்கே அதே ரேட்டு தான் விற்கிறான்.
மார்க்கெட் வந்து இன்னும் நல்லா கம்மியாக இருக்கும்.
ஏங்க சந்தை தாங்க. எவ்வளோ 40 ரூபாய்க்கு எவ்வளோ கொடுத்தான்? இந்த அக்கா கிட்ட வாங்கலாமா?
என்ன
இங்கே இந்த சரி வாங்க, போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம். ஒரு ரவுண்ட் போயிட்டு அப்படியே வந்துடலாம்.
நண்பா கட்டுறப்ப ஒரே கடை தான். ஆனால் இங்கே வியாபாரம் கடை இருக்குல்ல.
ஆள் தானாங்க? இது வரைக்கும் தானா?
ஏய் இன்னும் நீங்கள் இப்போ சாயந்தரம் டைம் புரியுதா? காலைல வந்தால் எப்படி இருக்கும் கூட்டம்? அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதான் உண்மை.
ஆள் தாங்க. அந்த சைடில் என்னதுங்க? அந்த சைடில் என்னது?
படா நடக்குமா? காலைல வந்தால் கூட்டமாக நாஸ்தியாக இருக்குது மார்க்கெட்னா.
எதுவும் இல்லையோ அந்த சைடு?
இருக்கும் இருக்கும்.
எதுவும் இல்லைங்க, அந்த சைடு தான். வாங்க, அந்த அக்கா ஒருத்தவங்க வச்சுருந்தாங்களே, அவங்க கிட்ட போய் வாங்கலாம். சின்ன வெங்காயம்லாம் விற்கிறாங்க.
அப்புறம் பூச்சி போடுறது
எல்லாம் க்ளோஸில் இருக்கு.
அது இவ்வளோ அது இதை பார்த்து பயப்படுது, இது அதை பார்த்து பயப்படுது.
ஓ காமெடி பண்ணிட்டாரா? அப்படியே அங்கதான் இருக்குங்க. எதிர அந்த எதிர போய் பார்க்கலாம்.
தாமஸ் போடுறதில்ல
ஆ
காலையிலே வந்து வச்சுக்கான் நிறைய ஏகப்பட்டு இருக்கும் விலை விசாரிச்சு.
வாழை இலையெல்லாம் இருக்குங்க, இந்த பூஜை பொருட்கள்.
வாழை தாங்க, வாழைக்காய் பஜ்ஜி போடுறியா? வாய் திறக்க மாட்டேன், உங்கள் அம்மா வாயை திறக்க மாட்டேன்.
ஏய் அன்னைக்கு தானே பஜ்ஜி தின்னம்பாங்க.
அதான்
என்ன என்ன விலை விற்குதா? சரி வாங்க, ஏதாவது ஒரு கடையில். இங்கெல்லாம் வேஸ்ட்டுடா எனக்கு தெரிஞ்சு. சந்தை தான் பெஸ்ட்டு.
தேங்காய் எண்ணெயிலே செஞ்சுக்கிட்டோம்.
அங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான். இருமாடையில் போயிடுறோம்.
எவ்வளோ வெங்காயம்?
50 ரூபாய்க்கு
இந்த நல்லா தான் போகிறேன்.
2 கிலோ 100 ரூபா.
நல்லா இருக்குங்களா?
நல்லா தாங்க இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் இருக்குது.
எடுத்துக்கோ. 7 வருஷம் நல்லா தான் 10 எடுத்துக்கோ.
பாருங்கங்க, நீங்கள் போய் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கு.
ஆ
ம் பரவாயில்லைங்க, பாருங்க நீங்கள் ஒரு வாட்டி.
பீன்ஸ் வரவே இல்லை பாரு. யாருண்ணா எவ்வளோம்மா? 2 கிலோ 100.
எவ்வளோங்க இந்த ஃபோன் பண்ணி?
ஒரே நிமிஷம், ஒரே
கத்திரிக்காய் எவ்வளோண்ணா
கத்திரிக்காய் 30 ரூபா கிலோ, 30 ரூபா கிலோ. வெண்டைக்காய் 30 ரூபா.
கிலோ?
கொத்தரக்காய் மொத்தம் 20 ரூபா. உருளையும் 50 ரூபா.
ஹலோ, அம்மாட ஃபோன்.
வாண்ணா. பரவாயில்ல இல்லை. பையன் கோல்டு, கோல்டு is gold. பையன் பையன்
வெங்காயம் எவ்வளோ?
பையன் கோல்டு என்ன? Gold is gold. அச்சு விட்டா பாரு.
இங்கே இருமா.
ஹலோ,
நோ, நாளைக்கு வாங்கிக்கலாம் வா, அவசரப்படாத.
இந்த உனக்கு ஏறும் ஃபஸ்ட்டு எடுத்து தனியாக
நீ ஒன்றும் வேணாம், நீயே எத்தனை போய் செலவு பண்ண பார்த்துல.
எத்தனை கிலோனா அவரே எடுத்து போட்டுருவாரு.
நீ ஏன் நாளைக்கே வாங்கிப்போ. நீ எல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது பஜாரு.
அம்மா வெங்காயம் எவ்வளோ வேணாம்? 2 கிலோ 50 ரூபா.
அதனால நீ நாளைக்கு பொறுமையாக வாங்கிக்கலாம் வா. நாளையே வாங்கி வச்சுட்டா அக்கா வந்து கொடுத்து வாங்கிக்கலாம் வா. ஆ
வெண்டைக்காய் வேணுமா?
ஆமாண்ணா, இது என்னன்னே தெரியல.
சரி,
பீன்ஸே 80 ரூபா போட்டேன், அவரைக்காய் 60 ரூபா போட்டேன், 30 ரூபாய்க்கு அவரைக்காய் போட்டேன்.
கடை அந்தளவுக்கு இல்லைம்மா, கம்மியாக தான் இருக்குது. 10 கடை இருக்குது. இல்லை, அதான் மூட்டு
நாளைக்கு எப்படியும் கொஞ்சம் வர வைப்பாங்க நிறைய. இவனுங்கெல்லாம் மெட்ராஸ் நிறைய வர வைப்பாங்க. வேணாம் வேணாம், என்னத்துக்கு வேணாம்.
நிறைய.
சூப்பராக இருந்தது தக்காளி. 50 ரூபா தான் போட்டேன்.
எங்கள் அம்மா மட்டும் 2 கிலோ போட்டுறேன், மீதி எனக்கு
வெங்காயம் மட்டும் உங்களுக்கா?
2 கிலோ 6 கிலோ உருளைக்கிழங்கு அது கால் கிலோ கூட வாங்கிக்க தெரியாதா?
மித்த எதுவும் இல்லையா? மித்த எல்லா காயும் ஆறில் ஆறு.
சொல்லுமா.
அண்ணா இது ஒரு 4 கிலோ போடுங்கண்ணா. வெங்காயம்
ஆ தரோம். வெங்காயம் நல்லா இருக்கும்.
இல்லை 2 கிலோ வாங்கிட்டா அது 2 கிலோ வாங்கிட்டா புரியுதா? அந்த
முடியுமா?
ரெண்டு ரெண்டாக போட்டுருங்கண்ணா.
தரமா. இது 2 கிலோ.
வெங்காயம் ரெண்டு ரெண்டு தனித்தனி ரெண்டு.
திட்டலாம் மாட்டாங்கம்மா. நீ எங்கே
அப்படி இல்லைண்ணா, சந்தையில் வாங்கிட்டு ஏன்னா வாங்கினா நாய் போச்சு எனக்கு.
வீட்டுக்கு போய் திட்டு நல்லாவே இல்லைண்ணா.
இதுதாம்மா சொல்கிறேன். இங்கே நீ வாங்கி வர உனக்கு திட்டலாம் மாட்டாங்க. வேற
நான் வாங்கின மாதிரி எதுலாம் வாங்கி போனேன், நான் அது வாங்கிட்டு திட்டு வாங்கினேன் எங்கள் அம்மா கிட்ட.
ஆனால் உருளைக்கிழங்கு 1 கிலோ அரை அரை கிலோ போட்டுருங்க. அப்படியே வைங்க. கத்திரிக்காய் எவ்வளோ வேணும்?
கத்திரிக்காய் வேணாம். நான் எத்தனை வரட்டுமா?
ஏன்னா அரை கிலோ அங்கே இருக்கா?
எங்கள் அண்ணன் எத்தனை கொடுத்தாரு ஒரு 4 கிலோ
ஆ வேறுமா?
அரை கிலோ அரை கிலோ போடுங்க.
ம்
வெண்டைக்காய் பீட்ரூட் எவ்வளோண்ணா?
30 ரூபாய் கிலோ.
அரை கிலோ அரை கிலோ போட்டோம் பீட்ரூட்டு.
பீட்ரூட்டா அரை கிலோ என்ன பண்ண போறா?
5 ரூபா தானே?
சரி போண்ணா,
அரை கிலோ அரை கிலோ போட்டுருங்க. ரொம்ப பெருசாக போடாதீங்கண்ணா, சைஸாகவே பார்த்து போடுங்க.
சைஸ் கம்மியாக தான்.
வெண்டைக்காய் வாங்குறீங்களா?
வெண்டைக்காய் நீங்கள் மட்டும் வாங்கிக்கோங்க. வேணா வேணாவா?
எனக்கு வேணாம். கத்திரிக்காய் எனக்கு வேணும். கத்திரிக்காய் அவங்க வேணுமா வேணாமா?
கத்திரிக்காய் வேணாம் தான் சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
கத்திரிக்காய் உனக்குமா?
கத்திரிக்காய் எவ்வளோண்ணா?
கிலோ 30 ரூபா.
அரை கிலோ போடுங்கண்ணா.
ஆ 20 ரூபாய்க்கு. வேறம்மா?